அடுத்த கருத்து, செல்வ பெருந்தகையை பற்றி annamalai சொல்லியிருக்காரு. இந்த தூ தூய்மை பணியாளர்கள் இருக்க அதில் ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட், வங்கி கணக்கெல்லாம் அது செல்வ பெருந்தகை கா அந்த வங்கி சம்மந்தப்பட்ட அந்த வங்கி கணக்கை காமிச்சு அறுபத்தி மூணு லட்சம் ரூபா அதில் தப்பு நடந்திருக்குன்னு வங்கி கணக்கை காமிக்கிறார். சரி, இதை காமிச்சு என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டு மக்கள் யோசிங்க. செல்வ பெருந்தகை மேலே stalin நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஏன்னா காங்கிரஸ் அவர் கூட்டணி கட்சி. உங்களுக்கு அறுபத்தி மூணு லட்சம் மோசடி நடந்திருக்குன்னு தெரியுதில்ல, அப்போ அது சட்டவிரோத பணமாற்று பரிமாற்றத்தில் வரும். இடி தலையிடலாம். சட்டவிரோத பணி பரிமாற்ற இதில் வந்து ப பரிமாற்றத்தில் வரும். ஈடிக்கு நேராக போய் புகார் ஒன்றை கொடுத்து அறுபத்தி மூணு லட்சம் சட்டவிரோதமாக அதில் பணப்பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க, ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு வந்து ஒரு புகாரை கொடுக்கறத விட்டுட்டு இங்கே இன்டர்நெட்லேயும் டிவிலையும் வந்துக்கிட்டு பேங்க்கு பேங்க்கில் இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு செல்வ பெருந்தகை விஷயத்துலன்னு சொல்கிறதுல என்ன நடக்க போகுது? அப்போ விளம்பரம் மட்டும்தான் உங்களுடைய நோக்கமா? தப்பு செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறத பற்றி நீங்கள் கவலையே படலையா? ஞானசேகரன் கால் டீட்டெயில் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னா இது பண்ணுவேன்னு சொன்ன, நான் கண்டுபிடிப்பேன்னு சொன்ன ஆள் ஞானசேகரன் கால் டீட்டெயிலை இதுவரை நீங்கள் பேசாமல் இருப்பதற்கு பின்னணி என்ன? யாரை காப்பாற்ற முயற்சி செய்கிறீர்கள்? திமுக அமைச்சரை காப்பாற்றணுங்கிறதுக்காக இதுவரை அதை வெளியிடாமல் வச்சுருக்கீங்கள. உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா ஏன்ட்ட கொடுங்க பார்க்குறேன்னு சொல்கிறோம், அதுக்கும் பதில் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? திமுகவையும் அதன் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள்னு நான் சொல்கிற குற்றச்சாட்டு எப்படி தப்பாகும்? எல்லாம் கோவிச்சுக்காதீங்க பிஜேபிக்காரங்களை, யோசிங்க. annamalaiக்குன்னு ஒரு குரூப் இருக்குன்னா அவன் இவங்க யோசிக்க மாட்டாங்க. பிஜேபிக்குன்னு ஒரு குரூப் இருக்குல்ல, பிஜேபிக்கு பிஜேபியுடைய உங்களுடைய நல்ல விஷயங்களை நாங்கள் வந்து ஆதரித்து தான் பேசுவோம். annamalai செய்கிற தப்பை சுட்டி காட்டுறோம்னா அதுக்காக பிஜேபிக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. பிராமணர்களுக்கு எப்போதுமே நாங்கள் தான் அரண். உங்கள் மீது எந்த தாக்குதல் வந்தாலும் bjp குரல் கொடுக்காது. தமிழ்நாட்டில் நாங்கள் தான் குரல் கொடுப்போம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ நான் சொல்கிறது உங்கள் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன், bjp நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். பத்து ப்ளஸ் ஒம்பது பத்தொம்போது ஓட்டு பத்தொம்போது பர்சன்ட் வர்றதை கெடுக்கிறார் annamalai. மறுபடியும் இவங்களை வந்துக்கிட்டு ஓட்டு இது வரக்கூடாது, நான் விலக போகிறேன், நான் தனி தொண்டராக இருந்து பண்ண போகிறேன், இப்படி பண்ணுறா என்ன அர்த்தம்? ஏற்றுக்கொள்ள முடியுமா? அடுத்தது இந்த நூறு நாள் வேலை, அதை பற்றி annamalai சொல்லியிருக்காரு, அதையும் பார்ப்போம். நூறு நாள் வேலை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது ஒரு ஆளுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஆனால் இந்த ஏழை தொ தொழிலாளருக்கான இந்த விவசாய இதெல்லாம் பார்க்குறேன், அவனுக்கு இரநூறுவா தான் போகுது. நூற்றி முப்பத்தாறு ரூபா ஒரு ஆளுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணம் இங்கே கொள்ளையடிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, ஊரக வளர்ச்சிக்காகத்தான் இந்த நூறு நாள் திட்டத்தை உருவாக்கினாங்க. கிராமங்கள் மற்ற இடங்கள்லாம் வளரணும், கண்மாய்கள் வெட்டணும், ஆறுகளை வந்து ஆழப்படுத்தணும், ரோடுகளை போடணும், கிராமப்புற வளர்ச்சி. அதுக்கு தான் பாவம் மூவாயிரத்தி எத்தனையோ மூவாயிரத்தி சொல்கிற கோடின்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு வருஷமும் மத்திய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இங்கே பாவம் உழைக்கிறவனுக்கு இரநூறுவா கிடைக்குது, அவன் உழைப்பை சரியாக பயன்படுத்துவதில்லை. திமுகவை சேர்ந்த இந்த இதில் இதில் இருக்கிறவன்லாம் உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கிறவன் பூரா அவன் உழைப்பை சுரண்டுகிறான். அவனுக்கு வந்து சரியான வேலை கொடுக்கறதில்ல. நிறைய பேர் அங்கே வேலையும் பார்க்குறதில்ல, வேலை கொடுத்தா செய்வான். இப்படி நடந்து கொண்டு இருக்கிறதே, இது மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு பணம் தானே. அப்போ இதில் மத்திய அரசாங்கம் தானே நடவடிக்கை எடுக்கணும். annamalai நேற்று பேசியிருக்காரு, மத்திய அரசாங்கம் இதில் வந்து ஊழல் நடக்குதே, சிபிஐக்கு இது போகிறதுக்கு மா மாநில அரசாங்கம் அனுமதி கொடுப்பதற்கு தயாரான்னு கேட்குறாங்க. ஏன் மாநில அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும்? எத்தனையோ வழக்குகள் நீ நீதிமன்றத்துக்கு போய் உயர் நீதிமன்றத்தானே சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லியிருக்க, மாநில அரசாங்கத்தின் அனுமதி ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? அதுக்காக அப்போ annamalai என்ன செய்யணும்? நூறு நாள் திட்டம் மத்திய அரசாங்கம் நீங்கள் தான் பணம் கொடுக்குறீங்க, உங்கள் கட்சி சார்பில் நாங்கள்லாம் வழக்கு போட முடியாது. மத்திய அரசாங்கம் கொடுக்குறது bjp, ஹைகோர்ட்டில் கேஸை போடுங்க, போட்டு மிகப்பெரிய மோசடி நடக்கிறது, இது மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கு இடைத்தரகர்கள் போக உழைப்பாளிக்கு இரநூறுவா தான் கிடைக்குது. வேலைகளும் சரியாக செய்யப்படவில்லை. இதை சிபிஐ என்கொயரி வைங்கன்னா கொடுத்துட்டு போகிறான். பிடிங்க, திமுகவில் பிடிங்க, இதில் எவ்வளவு ஊழல் நடக்குது, இதை பிடிங்க, நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு அறிக்கை விட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு கோ annamalai கோச்சுக்க கூடாது. நான் சொல்கிறதெல்லாம் வந்து எடுத்து யோசிங்க. அறிக்கை நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? கேஸை போட்டு இதில் எடுங்க அப்படிங்கிறது தானே எங்களுடைய இது.